கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, உங்களோட மாடு வந்து சினை பருவத்துக்கு வரலை, சினை பிடிக்கலை, சினை பிடிச்சாலும் அதாவது சினை ஊசி போட்டாலும் சினை வந்து பிடிக்க மாட்டேங்குது. இதுக்கான காரணங்கள் என்ன, நம்ம பண்ணுற மிகப்பெரிய தவறு என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவை டீட்டெயிலாக வந்து சொல்ல போகிறேன். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பதிவாக வந்து கண்டிப்பாக இருக்கும். அதாவது முதல் கோணம் முற்றிலும் கோணம் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதாவது ஒரு தவறை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த தவறு தான் கடைசி வரைக்கும் நம்ம கூட வரும். ஏன்னா ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா தப்பு சொல்கிறதுக்கு வந்து 1000 பேர் வருவாங்க. ஆனால் நம்ம செய்கிற ஒரு நல்லதை வந்து சொல்கிறதுக்கு யாருமே வரமாட்டாங்க. அது வந்து உண்மையானு கேட்டால் 100% அதான் உண்மை. அதனால் இப்போ வந்து ஒரு கன்றுக்குட்டி வந்து இப்போ வந்து நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் வந்து கன்றுக்குட்டி வச்சுருக்கோம், அது 2 பல்லாச்சு 3 பல்லாச்சு, ஆனாலும் எங்கள் கன்றுக்குட்டி வந்து அந்த சினை பருவத்துக்கே வரமாட்டேங்குது அப்படின்னு சில பேர் வந்து சொல்கிறாங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்க, சினை வந்து பருவத்துக்கு வருது, ஆனாலும் சினை ஊசி நாங்கள் போட்டோம் அப்படின்னா சினை வந்து நிற்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, நம்ம பண்ணுற மிகப்பெரிய ஒரு தவறு என்னன்னா, அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து சிறந்த முறையில் வந்து தாய்ப்பால் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து கொடுக்கல அப்படிங்கிறது தான் முதல் உண்மை. அதாவது ஒரு மாடு வந்து கன்று போடுது அப்படின்னாவே குறைஞ்சபட்சம் 30 நிமிஷத்துக்குள்ளே வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து தாய்ப்பால் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து கொடுத்தே ஆகணும். அதை வந்து நம்ம யாருமே பண்ணுறது கிடையாது. அந்த கன்றுக்குட்டியை நம்ம என்னம்மா பண்ணிடுறோம், சில பேர் வந்து சொல்கிறாங்க, அதாவது நாங்கள் வந்து கன்றுக்குட்டி பக்கமே நாங்கள் போக மாட்டோம், மாட்டுக்கு பக்கமே நாங்கள் போட்டோம், அது கன்று போட்டுருச்சு அப்படின்னா அந்த கன்றுக்குட்டியே வந்து எந்திரிச்சு அதுவாக வந்து பால் குடிக்கிறதா வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு நல்லது, அதே மாதிரி தாய்க்கு அதுதான் நல்லது அப்படிங்கிற மாதிரி சில பேர் வந்து நினச்சிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து முற்றிலுமே ஒரு தவறான ஒரு முடிவு. அது வந்து நீங்களே வந்து டாக்டர் மாதிரி வந்து எல்லாமே வந்து முடிவு எடுத்துக்க கூடாது. அதாவது ஒரு மாடு வந்து கன்று போடுது அப்படின்னா அந்த கன்று போட்டோடனே அந்த கன்றுக்குட்டிக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத உடனே நம்ம பண்ணுறது அப்படிங்கிறது நம்மளோட ஒரு கடமை. அதாவது அந்த கன்றுக்குட்டி போட்டுருச்சு அப்படின்னா 30 நிமிஷத்துலேருந்து எப்படி சொல்கிறேன், ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 30 செகண்டுக்குள்ளே வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து நம்ம பால் கொடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து கிடைக்கிற ஒரு வீரியம் வந்து அது கடைசி வரைக்கும் அந்த மாடு சாக போகிற காலம் வரைக்கும் வந்து அந்த தாய்ப்பால் அப்படிங்கிறது தான் வந்து அதுக்கு வந்து கூட கொடுக்கும். அதுதான் வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து வலுவு. அது இல்லாமல் வந்து அந்த கன்றுக்குட்டி வந்து சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கும், நுடங்கி போகிறதுக்கும், கிறங்கி போகிறதுக்கும், அது இல்லாமல் எலும்பாக போகிறதுக்கும், ஒரு ஆரோக்கியமான ஒரு கன்றுக்குட்டியாக வந்து வர்றதுக்கும் தாய்ப்பால் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து சில பேர் வந்து மாடுவாக அதை மாடு இருக்குன்னா அந்த கன்றுக்குட்டியாக எந்திரிச்சு வந்து பால் குடிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சில பேர் வந்து சொல்கிறாங்க. அது இல்லாமல் சில பேர் வந்து அந்த மாடு கன்று போடுதுன்னா அது பக்கத்துலேயே யாருமே வரமாட்றாங்க. இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமாக சொல்கிறேன், ஒரு தராது ஒரு தவறான ஒரு முடிவை வந்து நீங்கள் வந்து பண்ணுறீங்க. அதாவது மாடு உங்கள் மாடு கன்று போடுதுன்னா 15 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷத்துக்குள்ளே வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு தாய்ப்பால் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து கொடுத்துருங்க. அப்படி கொடுக்காம போயிட்டீங்கன்னா இப்போ நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தியா, மாடு வந்து பருவத்துக்கே வரமாட்டேங்குன்னு சொல்கிறேன், அது வந்து அந்த தாய்ப்பால் அப்படிங்கிறது வந்து சேரல. அதாவது அந்த சத்து அப்படிங்கிறது வந்து முதல் சத்து எது அப்படின்னா அந்த தாய்ப்பால் தான். அந்த சத்து அந்த கன்றுக்குட்டிக்கு இல்லை அப்படிங்கிறப்ப இது மாதிரியான பிரச்சனைகள் வருமானு கேட்டால் 100% தான் இது மாதிரியான பிரச்சனைகள் வரும். இதுவும் மாடு வந்து பருவத்துக்கு வராமல் போகிறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு காரணம் இது. அடுத்ததாக வந்து இப்போ வந்து கன்றுக்குட்டி இருக்குன்னா அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து குடல் புழு நீக்கம் வந்து யாருமே பண்ண மாட்றாங்க. அதாவது இப்போ வந்து ஒரு மாதத்துக்கு மேலே வந்து அந்த கன்றுக்குட்டி வந்து தாண்டிருச்சு அப்படின்னாவே அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து இப்போ நம்ம சாப்பிட்ற தீனிகளாக இருக்கட்டும், தண்ணிகளாக இருக்கட்டும், அதுலேருந்து அதாவது ஆட்டோமேட்டிக்லி வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து அந்த புழுக்கள் அப்படிங்கிற வயிற்றுக்குள்ளே வந்து அந்த புழுக்கள் அப்படிங்கிறது வந்து வளர வளர ஆரம்பிச்சிடும். அது எப்படி வந்து அந்த கன்றுக்குட்டியாக இருந்து கொஞ்சம் ஒரு பெரிய மாடாக வரப்போ வந்து அந்த குடல் எல்லாம் அது அந்த வயிற்றுக்குள்ளே இருக்க சிறுகுடல் பெருகுடல் நம்ம சொல்லுவோம், அதெல்லாம் எப்படி சின்னதாக வந்து எப்படி பெருசாகிக்கிட்டு அதாவது வருதோ அதே மாதிரி அதோடு சேர்ந்து சேர்ந்து இந்த அந்த புழுக்கள் அதாவது உடல் குழு புழு அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து சொல்லுவாங்க. அதாவது உடல் குழு புழு அப்படின்னா உடலுக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன புழுக்கள் வந்து அந்த கன்றுக்குட்டி வந்து பெருசாக ஆக அந்த புழுக்களும் வந்து வந்துடும். அதாவது நம்ம கன்றுக்குட்டிக்கு போடுற தீனி தீவனங்கள் எல்லாமே வந்து அந்த கன்றுக்குட்டியை விட இந்த புழுக்கள் தான் வந்து அதிகம் வந்து எடுத்து சாப்பிட்டு அந்த புழுக்கள் தான் வந்து பெருசாகிடும். அதனால தான் வந்து என்ன தான் வந்து தீனிகள் போட்டாலும் சில கன்றுக்குட்டிகள் பார்த்தோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப ரொம்ப எலும்பாகவே தான் இருக்கும். அது இல்லாமல் ஒவ்வொரு உப்புனமாக இருக்கும். அதாவது ரொம்ப தழுக்காம் புழுக்கான்னு இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கான காரணம் என்னென்னா அந்த கன்றுக்குட்டிக்கு கொடுக்குற அந்த தீவனங்களை வந்து இந்த புழுக்கள் உள்ளே இருக்க வயிற்றுக்குள்ளே இருக்க இந்த புழுக்களை வந்து சாப்பிட்டுட்டு வந்து இதுங்க பெருத்துறதுனால அதை எடுத்துட்டோம், அந்த புழுக்களை வந்து நீக்கிட்டோம் அப்படின்னாவே கன்றுக்குட்டி வந்து கண்டிப்பாக வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இதுதான் வந்து குடல் புழு நீக்கம் அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து கண்டிப்பாக வந்து கன்றுக்குட்டிகள் 3 மாதம் ஆயிடுச்சுனாவே அந்த கன்றுக்குட்டிகளுக்குன்னு வந்து நம்ம கம்பல்சரி பண்ணணும். அப்படி நம்ம பண்ணாமல் விட்டுட்டோம்னா அந்த கன்றுக்குட்டியும் தேறாமல் போயிடும். அது இல்லாமல் எலும்பாக போகிறதுக்கான காரணம் இதுதான். அது இல்லாமல் வந்து சினை பிடிக்காமல் போகிறதுக்கும் இதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு காரணம். அதனால் ஃபஸ்ட்டு வந்து தாய்ப்பால் அப்படிங்கிறது வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ஒன்று. ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டால் இந்த 3 மாதம் ஆயிடுச்சுனாவே அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து குடல் புழு நீக்கம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து கம்பல்சரி வந்து நம்ம வந்து பண்ணி ஆகணும். இது இல்லாமல் இப்போ நம்ம பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த நம்மளோட கன்றுக்குட்டி வந்து அந்த பருவத்துக்கு வரவும் வராது. அதில் ஏன்னா இதில் நம்ம கன்றுக்குட்டியில் இருக்க அதிகமான சத்துக்களை வந்து எது எடுத்துக்கணும்னா வயிற்றுக்குள்ளே இருக்க அந்த புழுக்களை வந்து எடுத்துக்கிறதுனால கன்றுக்குட்டி வந்து சினைக்கு பிடிக்காது. சினையே அந்த பருவத்துக்கே வந்தாலும் அந்த சினை ஊசி போட்டாலும் அந்த கன்றுக்குட்டி என்ன ஆகும்னா சினை நிற்காது. ஏன்னா வயிற்றுக்குள்ளே இருக்கிறது எல்லாத்தையும் இந்த புழுக்கள் எடுத்ததுனால அது வந்து அந்த புழுக்களை வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து கிளியர் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் வந்து கன்றுக்குட்டியும் வந்து சினைக்கும் வரும். அதில் வந்து சினை ஊசி போட்டாலும் சினை வந்து கண்டிப்பாக வந்து நிற்கும். அது இல்லாமல் நாட்டு மருத்துவத்தில் வந்து சில விஷயங்களை வந்து மாட்டுக்கு வந்து சொல்கிறாங்க. அது என்ன விஷயங்கள் அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதாவது இப்போ வந்து மாடு வந்து இப்போ நான் சொன்ன ஏன்னா இந்த தவறு எல்லாமே நீங்கள் வந்து பண்ணிட்டீங்க, கன்றுக்குட்டியை வந்து கண்டிப்பாக கொண்டு வந்து தேர்த்தி கொண்டுட்டு வரணும் அப்படின்னா அதுக்கு வந்து கண்டிப்பாக என்ன பண்ணணும்னா அந்த குடல் புழு நீக்க அதை ஃபஸ்ட்டு வந்து நீக்கிடுங்க. அதை நீக்கினதுக்கப்புறம் வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து முளைக்கட்டி பயிர் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது கொண்ட கடலை அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து நீங்கள் கம்பல்சரி வந்து நீங்கள் வந்து ஒரு மாதங்கிட்ட வந்து நீங்கள் வச்சிங்க அப்படின்னா கர்ப்பப்பை அப்படிங்கிறது வந்து வளர்ச்சி அடைஞ்சிரும். வளர்ச்சி அடைஞ்சதுக்கப்புறம் கன்றுக்குட்டி வந்து ஈத்து எடுத்துச்சுன்னா கண்டிப்பாக போய் நீங்கள் போய் சினை ஊசி போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கன்றுக்குட்டி வந்து சினை நிற்கும். இது ஒன்று. அடுத்தது வந்து நாட்டு மருத்துவத்தில் வந்து நம்ம சொல்கிறோம் அப்படின்னா இப்போ வந்து பருவத்துக்கே வரலை அப்படிங்கிறப்ப சில பேர் வந்து அந்த நாட்டு மருத்துவத்தை வந்து ட்ரை பண்ணி அதிகமான ஒரு ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம், சக்ஸஸ் ஆகிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டால், வாரத்தில் ஒரு நாள், அதாவது சொல்கிற மாதிரி முதல் நாள் வந்து முதல் வாரம் அப்படிங்கிற என்ன பண்ணணும் அப்படின்னா, முள்ளங்கி இருக்குல்ல, அந்த முள்ளங்கி வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு வாரம் வந்து நீங்கள் வந்து கம்பல்சரி வந்து மாட்டு அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து சினை பிடிக்காமல் இருக்குது, அது இல்லாமல் சினை பருவத்துக்கு வராமல் இருக்குன்றீங்களா, அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து முள்ளங்கியை வந்து நீங்கள் வந்து ஒரு வாரம் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக கம்பல்சரியாக வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும். இது ஒரு வாரம். அடுத்த வாரம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது சோற்று கற்றாழை இருக்குல்ல, ரெண்டு பக்கமும் ஒரே ஒரு சோற்று கற்றாழை வந்து அதை வந்து ரெண்டு பக்கம் இருக்க அந்த முள்ளை வந்து சீவிட்டு அதை நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் வந்து பச்சையாக வந்து அடுத்த வாரம் கொடுக்கணும். இது ரெண்டாவது ஸ்டெப்பு. மூணாவது ஸ்டெப்பு என்ன அப்படின்னா முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரை வந்து மூணாவது வாரம் கொடுக்கணும். நாலாவது வாரம் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து கருவேப்பிலை இருக்குல்ல, அந்த கருவேப்பிலையை வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும். அதாவது ஃபஸ்ட்டு வந்து நம்ம சொன்ன முள்ளங்கி, ரெண்டாவது வந்து சோத்துக்கத்தாழை, மூணாவது வந்து முருங்கைக்கீரை, நாலாவது வந்து கருவேப்பிலை. இதை வந்து வாரம் ஒவ்வொரு தாட்டி, அதாவது வாரம் ஒரு வாரம்னா முள்ளங்கி, ரெண்டாவது வாரம் வந்து சோத்துக்கத்தாழை, மூணாவது வாரம் வந்து கருவேப்பிலை, நாலாவது வாரம் வந்து முருங்கைக்கீரை அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதத்துல வந்து இது இந்த வாரம் இது, இந்த வாரம் இதுன்னு சொல்லி நீங்கள் வந்து கொடுத்துக்கிட்டே வந்துங்க, கொடுத்துக்கிட்டே வாங்க. அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து அந்த மாட்டுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ நான் சொன்னேன்ல, அதாவது முளைக்கட்டி பயிர் அப்படின்னு சொன்னேன்ல, கொண்டக்கடலைன்னு சொன்னேன்ல, அதை நைட்டு நீங்கள் ஊற வச்சு காலையில் வந்து நீங்கள் உங்கள் மாடு எப்படி சாப்பிடுதோ அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கொடுக்கலாம். அதாவது வாய் வழியாகவும் நீங்கள் வந்து அந்த மாட்டுக்கு கொடுக்கலாம். அப்படி எங்கள் மாடு அப்படி சாப்பிடாதுங்கிறப்ப மிக்சியில் போட்டு நீங்கள் அரைச்சி மாட்டுல வந்து மாடு தண்ணி குடிக்கிறப்ப அதில் நீங்கள் ஊற்றி அப்படி நீங்கள் வந்து காட்டலாம். இது வந்து முன்னாடி பண்ணிடுங்க. இது பண்ணது அதாவது இது வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்த மாதம் வந்து இப்போ நான் சொன்னேன்ல, இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த முள்ளங்கி, சோற்றுக்கற்றாழை, அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, இதை வந்து அடுத்த மாதம் வந்து நீங்கள் பண்ணுங்கள். வாரம் வாரம் ஒவ்வொன்றும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கொடுத்துக்கிட்டு வந்தீங்க. அடுத்த மாதம், அதாவது மூணாவது மாதம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களோட மாடு வந்து கண்டிப்பாக வந்து ஈத்து எடுத்துடும். ஏன் இதெல்லாம் வந்து நம்ம எதுக்கு வந்து நம்ம பண்ணுறோன்னா, முளைக்கட்டி பயிர் அப்படிங்கிறது வந்து கர்ப்பப்பையை வந்து பெரிதாக்கிறதுக்கும், கர்ப்பப்பையை வந்து வலுவடைய செய்கிறதுக்கும் அந்த கொண்டக்கடலைங்கிறது ரொம்ப ரொம்ப உதவும். ஏன்னா அந்த கர்ப்பப்பையை எதுக்காக வலுவடை செய்யுது அப்படின்னா, அந்த கன்றுக்குட்டி வந்து அதில் உள்ளே வந்து தங்குற அளவுக்கு வந்து ஒரு சக்தியை வந்து கொடுக்குறதா இந்த வந்து முளைக்கட்டி பயிரோட ஒரு மிகப்பெரிய ஒரு அம்சம். அதனால் அதை வந்து கண்டிப்பாக பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த முள்ளங்கி வந்து என்ன பண்ணுவோம், அதில் சோத்துக்கத்தாழை என்ன அப்படின்னா உள்ளே இருக்க தேவையில்லாத அந்த புழுக்களை வந்து வெளியேற்றுறதுல வந்து முக்கிய பங்கு வந்து இது வகிக்கும். இது ரெண்டு. அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய முருங்கைக்கீரை என்ன அப்படின்னா, முருங்கைக்கீரை நம்ம அதிகம் வந்து நம்ம கொடுக்குறனால வந்து முருங்கைக்கீரை வந்து மாட்டோட ஒரு சுறுசுறுப்புக்கு வந்து இது வந்து முக்கியமாக இருக்கும். அது இல்லாமல் மாடு வந்து ரொம்ப மெலிஞ்சிருந்தாலும் இதை வந்து மினு மினுன்னு செய்ய வைக்கிறதுக்கு முருங்கைக்கீரை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதே நம்ம இந்த கருவேப்பிலை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண் வந்து அதிகமான ஒரு பவராக இருக்கும். அது இல்லாமல் கால் முழங்காலாம் இருக்குன்னா அந்த முழங்காலுக்கு வந்து அதிகப்படியான சத்துக்களை வந்து கொடுக்கறதுக்காக நம்ம வந்து கருவேப்பிலை வந்து நம்ம கொடுக்கோம். இது எல்லாமே நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா மாடு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு தரத்துக்கு வந்துடும். அப்படிங்கிறப்ப அடுத்த அதுக்கப்புறம் இப்போ ஒரு மாதம் வந்து நம்ம கொண்டக்கடலை நம்ம கொடுத்துட்டோம். ரெண்டாவது மாதம் வந்து இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே 4 விஷயத்தையும் நம்ம வாரம் ஒவ்வொன்று அப்படிங்கிற மாதிரி நம்ம பண்ணிட்டோங்கிறப்ப, அதுக்கப்புறம் மூணாவது மாதம் வந்து மாடு வந்து கண்டிப்பாக வந்து ஈத்து எடுக்குது அப்படிங்கிறப்ப ஒரு பருவத்தை விட்டுருங்க. அதாவது ஃபஸ்ட் வாட்டி அடிக்கிற மாதிரி விட்டுருங்க. அப்படி போட முடிஞ்சால் நீங்கள் கண்டிப்பாக போட்டுருங்க. அதுக்கப்புறம் சினை ஊசி வந்து அந்த மாடு வந்து ஈத்துக்கு வரப்போ, அதாவது சினை பருவத்துக்கு வரப்போ வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து சினை ஊசி போடுங்க. போட்டதுக்கப்புறம் வந்து உங்கள் மாடு வந்து கண்டிப்பாக வந்து சினை நிற்குமான்னு கேட்டால் 100% வந்து கண்டிப்பாக வந்து நிற்கும். ஏன்னா இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் பண்ணதுக்கப்புறம் ஈத்து எடுத்துச்சு அப்படின்னா பருவத்துக்கு கண்டிப்பாக 100% சொல்கிறேன், மாடு கன்றுக்குட்டி வந்து பருவத்துக்கு வரும். வந்ததுக்கப்புறம் அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து சினை ஊசி போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களோட மாடு 100% வந்து கண்டிப்பாக வந்து சினை பிடிச்சிரும். இதுக்கு வந்து நான் வந்து சந்தியாக கட்டியமாக சொல்கிறேன், நான் வந்து கேரண்டி வந்து நான் தருவேன். அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து செயல்படுத்தி பாருங்கள். அதனால் சொல்கிறேன், கண்டிப்பாக வந்து ஒரு கன்றுக்குட்டி இருக்குன்னா அது பிறந்த உடனே அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து அதிகப்படியான வந்து தாய்ப்பாலை வந்து ஃபஸ்ட்டு 15லேருந்து 30 செகண்டுக்குள்ளே வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து தாய்ப்பால் கொடுக்கணும். அது இல்லாமல் வந்து 3 மாதம் ஆயிடுச்சுனாவே அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து குடல் புழு நீக்கம் வந்து பண்ணணும். இதெல்லாம் நீங்கள் பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா அது வந்து வருங்காலத்தில் வந்து அந்த சினை பருவத்துக்கு அப்படிங்கிறது வராமல் போகும். சினை ஊசியே நீங்கள் போட்டாலும் சினை நிற்காமல் போகிறதுக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம் வந்து கருதப்படுறதுனால கண்டிப்பாக இந்த ஒரு தவறை வந்து நீங்கள் எல்லாம் கண்டிப்பாக வந்து பண்ணவே பண்ணாதீங்க. இப்போ நான் சொன்ன இந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தி பார்த்தீங்க அப்படின்னா 100% வந்து உங்களால் வந்து கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் அடைய முடியும். அதனால் எங்களோட மாடு வந்து பருவத்துக்கே வரமாட்டேங்குது, அது இல்லாமல் வந்து எங்களோட மாடு பருவத்துக்கு வந்து சினை ஊசி போட்டாலும் சினை நிற்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட பேர் சொல்கிறாங்க. அதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சொல்யூஷன் எதுனா கண்டிப்பாக வந்து இதுதான். அதாவது இப்போ நான் சொன்ன விஷயத்தை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தி.